நான் இந்த வாட்டி முதுமலைக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியம் இருந்தது. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். சேலத்துலேருந்து திம்பம் வழியாக போகலான்னு பிளான் பண்ணோம். அப்புறம் திம்பம் ஃபாரஸ்ட்டில் இருந்து கர்நாடகா வழியாக உள்ளே போய் மறுபடியும் முதுமலைக்கு வர மாதிரி தான் பிளான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பிளான் ஆறு மணி நேரம் பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஆகுது. நாங்கள் நைட்டு மூணு மணிக்கு போனதுனால அங்கே பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்டை நிறுத்திட்டாங்க. ஏன்னா காலையில் ஆறு மணிக்கு தான் அலௌடு. முதல்ல நான் உள்ளே போகலான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். அப்போ உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட்லேயே ஒரு யானை அங்கே இருந்தது. அந்த யானை பார்த்தீங்கன்னா எங்களை ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணிகிட்டு இருந்தது. காரணம் என்னென்னா ஒரு ஒத்த யானை தான். அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கேயே ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வரைக்கும் இருந்தது. அது டெய்லி வரும் மாட்டிருக்குது. இந்த யானையை பார்த்துட்டு இருக்கும்போது காலையில் ஆறு மணி ஆனிச்சு. ஆறு மணி ஆனதுனே பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டே போகலான்னு பிளான் பண்ணி தான் உள்ளே போனோம். ஆனால் எங்களுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா நிறையா கார்காரங்க உள்ளே போயிட்டாங்க. எல்லா ப்ரூஃபும் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இருந்தது. ஏன்னா கர்நாடகாக்குள்ளே போகிறதுனால பர்மிட் போட்டிருக்கணும். நாங்கள் போனது ட்ராவலரில். ஆனால் எல்லா ப்ரூஃபும் இருந்தால் கூட நம்மக்கிட்ட தனியாக பார்த்தீங்கன்னா லோக்கல் போலீஸ் அங்கே நூறுரூவாய்க்கு வாங்கினாங்க. ஏன் வாங்கினாங்கன்னு தெரியல. இருந்தாலும் கொடுத்துட்டு தான் உள்ளே போக வேண்டிய சூழ்நிலை. சரி நூறுரூவா கொடுத்துட்டு தான் டிரைவர் உள்ளே போனார். உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நாங்கள் சத்தியமங்கலம் வழியாக போகிறதுனால ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தோம். ஏன் அப்படின்னா காலையில் ஆறு மணிக்கு உள்ளே ரைடு போனதெல்லாம் அங்கே இருக்கிற மிருகங்கள்லாம் ரோட்லேயே இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் சிறுத்தையோ இல்லை புலியோ அல்லது யானையோ பார்க்கலாம் அப்படின்ற ஆர்வத்தில் உள்ளே போய்கிட்டு இருந்தோம். உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்காரும் போட்டி போட்டு உள்ளே வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் எல்லாமே லோடு வண்டி. அது இல்லாமல் கர்நாடகா போகிற வண்டியெலாம் போட்டி போட்டு வேகமாக போகிறாங்க சொன்ன வேகத்தை விட. நாங்கள் ஃபஸ்ட் டைம் அங்கே போனதுனால ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு கிளைமேட் எல்லாமே. சில இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்ப பெண்டாகவும் இருந்தது. ரொம்ப ஹீல்ஸ் வந்து ரொம்ப இல்லை, இருபத்தி ஏழு பெண்டு தான் இங்கே உள்ளே இருந்தது. ஆனால் பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் வழியாக போகிறது ரொம்ப பயம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப சாதாரணமாக இடமா தான் இருந்தது. ஏன்னா ஊட்டி தான் இருக்கிறதே ரொம்ப ஹையாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மிருகங்கள் இருக்கிறனால கொஞ்சம் சேஃபாக போகணும். ஏன்னா சம்டைம்ஸ் யானை வந்து பார்த்திங்கன்னா வழி மறிச்சிரும். ஒற்றை யானையை கரும்பு இதெல்லாம் கொண்டு போனால் அதை வழி மறித்து சாப்பிடும். ஒன்றரை மணி நேரம் ட்ராவலில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னொரு ஹீல்ஸுக்கு மாறிட்டோம். உள்ளே போனதே பார்த்தீங்கன்னா ஒரு யானை அங்கே இருந்தது. வர வழியிலே ரெண்டாவது யானையை பார்த்ததுனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக பட்டுட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்நாடகா பார்டர் வந்தது. கர்நாடகா பார்டருக்கு உள்ளே போனோடனே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு டேம் இருந்தது. அந்த டேமுக்குள்ளே ஃபஸ்ட்டு எங்களுக்கு அலோ விடுன்னு சொன்னாங்க. ஆனால் இருந்தாலும் சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் நேரம் விடுங்க அப்படின்னு சொன்னதால அங்கே சரின்ட்டு விட்டாங்க. அங்கேயே உட்காந்து புளி சாதத்தை சாப்பிட்டுட்டு அந்த டேம் பார்த்தீங்கன்னா வெளியே இருந்தே கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே ரிட்டன் ஆகிட்டோம். டேம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே சூப்பராக இருந்தது. இது வந்து மாயாறு வழி ஒரு டேம்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு வழியாக நாங்கள் பார்த்தீங்கன்னா பந்திப்பூர் வந்துட்டோம். பந்திப்பூர் தான் வந்து பார்த்திங்கன்னா அனிமல்ஸ் அதிகமாக இருக்கிற ஏரியா. அங்கே பார்த்தீங்கன்னா கர்நாடகா பார்டர் சேர்ந்தது இது. நம்ம முதுமலை வந்து தமிழ்நாடு, இந்த பந்திப்பூர் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா. இந்த பந்திப்பூர்லேயே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து மெயின் இடம். அது கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. நீங்கள் சஃபாரி போகிறது எல்லாமே இங்கே தான் புக் பண்ணணும். இதுக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே தங்குறதுக்கு ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் தான் புக் பண்ணுற மாதிரி வரும். நீங்கள் நேரில் போய் கேட்டால் கிடைக்காது. நீங்கள் முன்னாடியே புக் பண்ணால் அந்த ரூம் கிட்டேயே பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் இருக்குல்ல, இந்த ரூம் கிட்டே பார்த்தீங்கன்னா சிறுத்தை, புலி, யானை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக இல்லை, அடிக்கடியே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அங்கே ஒன்ஸ் உள்ளே போய்ட்டா அந்த ரூம்லேருந்து நீங்கள் வெளியே வரும்போது நைட் டைமில் அங்கே இருக்கிற எலக்ட்ரிக் வண்டியில் தான் கூப்பிட்டு வருவாங்க. நீங்கள் நைட்டெல்லாம் நடந்தாலும் வர முடியாது. ஏன்னா அனிமல்ஸ்லாம் அந்த ரூம் கிட்டே வரதுனால ரொம்ப சேஃபாகவும் ஸ்ட்ரிக்டாகவும் தான் இருப்பாங்க. நீங்கள் நடந்தாலும் உங்கள் ஓன் வெஹிக்கிள் எல்லாம் உள்ளே போயிட்டு வர முடியாது. பட் அங்கே தங்குறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சரின்ட்டு அங்கே தூரம் ட்ராவல் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரத்தில் ஒரு பத்து பாஞ்சு கிலோமீட்டர் தான் வரும். அங்கேருந்து நம்ம ட்ராவல் பண்ணிட்டு வந்தாக்கா நம்ம தமிழ்நாடு பார்டர் வந்தது, அதாவது முதுமலை என்ட்ரன்ஸ். இங்கே உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா கர்நாடகா பர்மிட்லாம் கேட்பாங்க. நீங்கள் எல்லாமே போட்டு ரெடியாக இருக்கணும், இல்லைன்னா அதுக்கும் சேர்த்து ஃபைன் போட்டுருவாங்க. ஏன்னா எங்ககிட்டையும் கேட்டாங்க, நாங்கள் ப்ரூஃபெல்லாம் காட்டினதால சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பார்டர் உள்ளே வந்தோடனே மறுபடியும் ஒரு வீடியோ போட்டேன். இந்த இடம் தான் தமிழ்நாடுக்கும் கர்நாடகாவுக்கும் உள்ள மெயின் பார்ட்ரு. ஏன்னா ஒரு பக்கம் ஒரு பக்கம் மாறும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு கவர்மெண்ட்டு செக்கிங் பண்ணுவாங்க. ஃபேமிலியாக போனால் தான் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க, சரின்னு விட்டுடுவாங்க. பட் பாய்ஸாக போனால் கண்டிப்பாக நிறுத்தி கார் எல்லாத்தையும் செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. ஏன்னா பாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சரக்கு இது மாதிரி கொண்டு போவோன்னு சொல்லி அவங்கள ப்ராப்பராக செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. அதனால் நாங்கள் ஃபேமிலியாக போனதால எங்களை ஈஸியாக உள்ளே விட்டுட்டாங்க. சரி, முதுமலைக்குள்ளே வந்ததுனால நிறையா இடத்துல மினி அனிமல்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா மான்லாம் நிறையா அங்கே கூட்டமாக இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சில்ட்ரன்ஸ் எல்லாம் ஹாப்பியானாங்க. இங்கே ஊட்டி முதுமலையில் என்ன பிரச்சனை அப்படின்னா எப்போ வேணால் மழை வரும், உடனே வெயில் அடிக்கும். அதுக்கப்புறம் அங்கே தெப்பக்காடுக்கு போய் எங்களோட ரூம் பார்த்திங்கன்னா சாவி வாங்கிட்டு வந்தோம். ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தங்கியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா நார்மலாக உங்களுக்கெல்லாம் கிடைக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் பீகாக் அப்படின்ற இடத்த நீங்கள் ஸ்பெஷலாக புக் பண்ணியிருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே இந்த ரூமும் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் போகணும். பட் இதுவே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய டேஞ்சரான ரோடு. ஏன்னா நாங்கள் எடுத்த இந்த ரூம் கிட்டேயே பார்த்திங்கன்னா யானை, சிறுத்தை, புலி, கரடி இந்த மாதிரி நிறையா வந்திருக்கு. அங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா கிச்சன்லாம் கரடி பூந்து நிறைய டைம் பார்த்திங்கன்னா பிரச்சனை ஆயிருக்கு. பார்த்திங்கன்னா யானை சாணம்லாம் போட்டிருக்கு. அந்த மாதிரி மோசமான ரோடு தான் இது. பார்த்திங்கன்னா ஆன்லைனில் பீகாக், அப்புறம் பார்த்திங்கன்னா அபயாரண்யம் இந்த மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் நெட்டில் போட்டு சர்ச் பண்ணிங்கன்னாவே கவர்மெண்ட் அஃபீஷியலாக வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் முன்னாடி புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பரவாயில்லையாக இருக்கும். நாங்கள் அந்த மாதிரி ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணதுனால தான் எங்களுக்கு சே இந்த மாதிரி அனுமதி கிடச்சிது. நாங்கள் போய் நேரில் போய் பார்த்தா இந்த மாதிரி ரூமில் கிட கொடுக்க மாட்டாங்க. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இந்த செக் போஸ்ட் எதுக்கு போட்டிருக்காங்கன்னா எந்த ஒரு யானையோ இல்லை பெரிய உருவமோ இந்த நாங்கள் இருக்க ரூம் கிட்ட வரக்கூடாது அப்படின்றதுக்காக அங்கே செக் போஸ்ட் வச்சுருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா நைட் டைமில் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா யானை இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டையெல்லாம் உடச்சிருச்சு நிறையா டைமு. அதனால் ரொம்ப செக்யூராக வச்சுருப்பாங்க. நான் ஏன்னா ஏற்கனவே இது வந்து தங்கியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி இந்த கட்டடத்தில் உடச்சி இப்போ மறுபடியும் கவர்மெண்ட் கட்டியிருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் ரூமை விட்டு வெளியே வந்த கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸாகவே இங்கே ஒரு யானையை பார்த்தோம். அந்த யானையும் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்தோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் கிடையாது, கொஞ்சம் தூரமே தான். அந்தளவுக்கு க்ளோஸாக இருக்கிற இடம் தான் அது. அதுக்கப்புறம் மறுபடியும் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா காட்டெருமை கூட்டம் ஒன்று இருந்தது. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் காட்டு யானை, அது ரொம்ப பெரிய வயசில் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியாக ஒரு கூட்டமாக இருந்தது, ஒரு பத்து பாஞ்சு காட்டெருமை. அங்கே பார்த்தீங்கன்னா குட்டியெல்லாம் ஒரு நாலு குட்டி இருந்தது. இது பார்த்தீங்கன்னா ரெகுலராக அந்த முதுமலையிலேருந்து இன்னொரு செக் போஸ்ட் போகிற அளவு பார்த்தீங்கன்னா இது எப்பயுமே ரெகுலராகவே இந்த காட்டெருமைகளை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இந்த கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே தான் இருக்கும்.
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ஒரு ஃபேமிலியாக மெயின்டைன் பண்ணி அங்கேயே இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப லக்கு இருந்தால் தான் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வந்தோடனே மான்லாம் பார்த்தீங்கன்னா ரோடு கிராஸ் பண்ணுச்சு. ஆனால் கார்காரங்க ட்ராவல்காரங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறுத்திக்கிட்டோம். ஆனால் அது பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறாங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா மான்களை கிராஸ் பண்ணும்போது நம்ம அப்படி போகக்கூடாது. இன்னொரு மான் கூட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது இது ஒரு இரநூறு முந்நூறு மான் கூட்டங்களும் அங்கேயே இருந்தது. அதையும் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு காட்டெருமை கூட்டம் இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா குட்டிக்கு பால் கொடுத்துட்ருக்குது. இதெல்லாம் நாங்கள் இது வரைக்கும் போய் பார்த்ததே இல்லை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா பார்க்க முடிஞ்சது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரானது. அங்கே பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் நம்ம ஹைவேல போகும்போதே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காட்டெருமைகள்லாம் பார்க்கலாம் முதுமலையில். நீங்கள் சஃபாரி போய் தான் பார்க்கணும் இல்லை, இந்த மாதிரி லக் இருந்தால் நீங்கள் மெயின் ரோட்லேயே கூட பார்க்கலாம். நான் கூட சஃபாரி போகல. சஃபாரி பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் தான் போனோம். அந்த வீடியோ உங்களுக்கு தனியாகவும் போடுறேன். இது பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே இருந்தது. ரொம்ப ரொம்ப லக்கானதான் இதை பார்க்குறது. இதில் இருக்கிற பிரச்சனை என்னென்னா, யார் எல்லாருமே என்னமோ உட்பட எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மிருகங்களை பார்க்கும்போது வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடுறோம். அதனால் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஆரன் இந்த மாதிரி அடிக்காமல் அந்த மிருகங்களை தொந்தரவு பண்ணாமல் நீங்கள் வெளியே வந்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு யானை நாங்கள் வந்து மாயா ரோட்டில் பார்த்தோம். அந்த மாயா ரோட்டில் நாங்கள் பார்த்துருக்கும்போது குறுக்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வண்டிக்காரன் வந்து மறைச்சிக்கிட்டாங்க. இந்த மாயா ரோடு தான் இருக்கிறதே டேஞ்சரானது. அது பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் யானை, கூட வந்து பார்த்திங்கன்னா குட்டியோடு இருக்கும். இது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தது. நான் ஏன்னா நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ரோடை வந்து பார்த்திங்கன்னா அந்த யானை கிராஸ் பண்ணிட்டு போயிடுச்சு. அதனால் இங்கே கிராஸ் பண்ணும்போது வீடியோ எடுக்க முடியல. கிராஸ் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் தான் எங்களால் எடுக்க முடிஞ்சுது. அது பாருங்கள் மண்ணை எப்படி தன்னோட மேலே போட்டுட்ருக்கு அப்படின்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வீடியோ. செகண்ட் நாள் என்ன நடந்ததுன்னு அப்புறம் வீடியோ ரெண்டாவது பார்ட்டில் உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள்.